கர்த்தர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மார்க் ட்வைன் என்ற ஒரு அறிஞர் ஒத்துப்போதல் என்ற தலைப்பிலே ஒரு ஆராய்ச்சி செய்தார். ஒரு மிகப்பெரிய கூண்டு ஒன்றை தயாரித்து வைத்து அதிலே பல்வேறு ஜீவராசிகளை அடைத்தார். முயல்கள், மான்கள், தாவர உண்ணிகளாகிய சில பறவைகள், நாய்கள், பூனைகள் என்று பலவிதமான பிராணிகளை அந்த மிகப்பெரிய கூட்டில் ஒன்றாய் அடைத்தார். அவை ஒன்றையொன்று சற்று நேரம் நோக்கி பார்த்தன. பிறகு தாங்கள் இருக்க வேண்டிய இடம் இன்னதென்று தெரிந்து அந்தந்த இடத்திலே ஒதுங்கிக் கொண்டன. அவை ஒன்றை ஒன்று தாக்கிக் கொள்ளவும் இல்லை, அவை ஒன்றை ஒன்று பகைக்கவும் இல்லை. அதே போல ஒரு மிகப்பெரிய ஹாலிலே பல்வேறு திருச்சபையை சேர்ந்த தலைவர்கள் சில விசுவாசிகள் என்று சிலரை அமர வைத்து அவர்களுக்கு உணவு தங்குமிடம் எல்லாம் கொடுத்தார். இரண்டு நாட்களுக்குள்ளே அவர்களுக்குள்ளே பலவிதமான வாக்குவாதங்கள், ஒவ்வாமைகள், பிரிவினைகள், தனித்தனி குழுக்களாக சேர்வது ஆகியவை காணப்பட்டது. எனவே எல்லா ஜீவராசிகளும் தந்தன் இனத்தோடு ஒத்துப்போனாலும் மனிதன் மட்டும்தான் தன் இனத்துக்குள்ளேயே பிரிவினைகளையும் வெறுப்புகளையும் குழு மனப்பான்மைகளையும் உண்டாக்கி கொள்கிறான். ஆதியிலே தேவன் மனுஷனை செம்மையானவனாக உண்டாக்கினார். அவர்களோ அநேக உபாய தந்திரங்களை தேடிக்கொண்டார்கள் என்பது எவ்வளவு உண்மையான ஒரு காரியம். எனவே இந்த பிரிவினை என்பது மனித இரத்தத்திலே கலந்தது. அது கர்த்தரால் மட்டுமே நேர்படுத்த முடிந்த ஒன்று என்று தன்னுடைய குறிப்பிலே எழுதி வைத்தார். அப்போஸ்தலர் இருபத்தி எட்டு இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி ஐந்து இயேசுவுக்கு அடுத்த விசேஷங்களை அவர்களுக்கு போதித்து தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து சாட்சி கொடுத்து விஸ்தரித்து பேசினான். அவன் சொன்னவைகளை சிலர் விசுவாசித்தார்கள், சிலர் விசுவாசியாதிருந்தார்கள். இப்படி அவர்கள் ஒருவரோடு ஒருவர் ஒவ்வாமல் இருந்து புறப்பட்டு போனார்கள். ஆம், வேதத்தை அறிந்த ஜனங்கள், யூத ஜனங்கள், அவர்களுக்கு தேவனுடைய சத்தியத்தை போதித்தான். ஒரே ஆவி, ஒரே வசனம்தான். ஆனால் அவர்களை சிலர் விசுவாசித்தார்கள், சிலர் விசுவாசியாமற் போனார்கள். அவர்கள் ஒருவரோடு ஒருவர் ஒவ்வாமல் பிரிந்து போனார்கள் என்று வாசிக்கின்றோம். கலாத்தியர் அஞ்சு பதினாலு, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற இந்த ஒரே வார்த்தையிலே நியாயப்பிரமாணம் முழுமையும் நிறைவேறும். நீங்கள் ஒருவரை ஒருவர் கடித்து பட்சித்தீர்களானால் அழிவீர்கள். அப்படி ஒருவரால் ஒருவர் அழிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். நாம் நியாயப்பிரமாணத்தை தொகுத்து ஆண்டவர் அருளிய மிகப்பெரிய ஒரு கட்டளை, உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. இந்த அன்பு கூறுகிற கடனே இல்லாமல் வேறொன்றிலும் கடன்படாதேயுங்கள் என்று அப்போஸ்தலர்களும் சொல்லுகின்றார்கள். ஆனால் சக மனிதனை நேசிக்க தெரியாதனால் தான் மனிதர்களுக்குள்ளே ஒவ்வாமை ஏற்படுகிறது. சத்தியத்தின் மேல் பிரியம் இல்லாதனால் தான் பிரிவினையான எண்ணங்கள் அவர்களுக்குள்ளே உண்டாயிருக்கிறது. பிரிவினையினால் ஒருவரை ஒருவர் கடித்து பட்சிக்கிற போக்கு திருச்சபைகளிலே காணப்படுகிறது. எனவே அன்பு கூற கற்றுக்கொள்வோம். நாம் ஒருமித்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். தேவகுமாரன் தம்முடைய சீசர்களை பார்த்து, நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பு கூர்ந்தால் அதனால் என்னுடைய சீசர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்று சொல்லுகின்றார். ஆம், கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக நாம் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து ஒருவரில் ஒருவர் அன்பு கூர்ந்து இப்படி கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுவோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.